இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவின் பொருளாதாரம் மேலும் அதிகரித்து வருவதாக கூறியுள்ளார்

ஒரு மாணவன் படுகொலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஜாதி வெறியோடு தம்பி பேர் வந்து தேவேந்திர ராஜா இதுதான் அவங்க அப்பா இது அம்மா எங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஏழை ஏழைன்னு சொல்லும் போது செங்கச்சுடைய அன்றைய அன்றைக்கு வேலை செய்து அந்த பையனை நல்லா படிக்க வைக்கணும் ஆர்வத்துல படிக்க வச்சிருக்காங்க கிருஷ்ணராஜா எக்ஸாம் எழுத போகும்போது ஃப்ரெண்ட்ஸாக மேலே ஏறி கீழே கொண்டு வந்து வெட்டியிருக்காங்க வெட்டின நோக்கம் என்ன என்பது நீங்களுக்குலாம் தெரியும் நினைக்கிற என்ன காரணம் இது ஜாதி வெறி அது மட்டும் இல்ல ஹாஸ்பிட்டலாம் நல்ல டீன்லாம் எல்லாரும் சேர்ந்து நல்ல கேர் எடுத்து அந்த பகிர்றேன் எல்லோரும் ஹெச்ஓடிஸ்லாம் சேர்ந்து இருபது டாக்டர்ஸை சேர்ந்து அவனை காப்பாற்றிருக்காங்க பிளட்டு மட்டும் ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு பாட்டில் கொடுத்து இன்னைக்கு கூட ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஆனால் இன்னும் பிளட்டு போயிட்டு தான் இருக்குன்னு சரியாக வரல ஆனால் முழு முயற்சி எடுத்து நம்ம அரசு ஆஸ்பத்திரியில் அவ்வளவு நல்லா பண்ணிக்காங்கிறத நான் ரொம்ப ரொம்ப இது இதை பார்த்து ரொம்ப கேர் பண்ணி பார்க்குறாங்க அவ்வளோ டாக்டர்ஸும் எஃபெக்ட் எடுத்து பார்க்குறாங்க இது எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட நடக்காத அந்த மாதிரி நல்லா காணிக்கலாங்க காப்பாற்றுறது இறைவன் தான் அந்த மாதிரி தான் இருக்கிறான் நான் பேசக்கூடியதான் பேசுகிறான் சாப்பிடல அனுப்பி சாப்பிடல லிக்யூலில் தான் போயிடுல தான் போயிட்டு இருக்கு மாதிரி ஜாதிய கொடுமைகள் நடக்கக்கூடாது என்பது நம்மள முதலமைச்சர் தான் இதெல்லாம் கண்காணிக்கணும் பல திருப்பு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் இன்னும் ஜாதி விரி அடங்குகள் அடங்கலாம் நாங்கள் சொல்கிறோம் கொலைகளோ கொடுமைகளோ நடக்குது ஜாதிகர ரீதியானது நான் பல திருப்பு பல மீடியாக்களில் பல திருப்பு சொல்லியிருக்கிறேன் அதே நிலை இன்னும் இந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற பகுதியில் நடக்குது இது தமிழக அமைச்சர் முதலமைச்சர் அவர்களோ துணை முதல் அவர்களோ காவல்துறை அதிகாரிகளோ இதை கண்காணித்து இது மாதிரி நிலைகள் இனிமேல் ஏற்படக்கூடாது என்பதற்கு பாதுகாப்போட இருக்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற வேண்டும் இதை நான் ரொம்ப இந்த மாணவர்கள் மத்தியில இருக்கிற ஒரு சில டீச்சர்ஸ் சமுதாய விதியோட செயல்படுறத நான் கேள்விப்படுறேன் கேள்விப்பட்டவ சொல்றேன் அது யாருன்னு கண்டுபிடிக்கிறது அரசுடைய வேலை எங்களுடைய வேலை இல்லை இந்த மாதிரி இளிநிலைகள் எங்கேயுமே நடக்கக்கூடாது மாணவ மத்தியில் இருக்க காரணம் இப்ப எல்லா கல்லூரிகளையும் மாணவர்கள் இடத்துலையும் கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை கஞ்சா புழக்கங்கள் அதிகமா இருக்காது மாணவர் மூலமாவே இப்போ விநியோகம் பண்றதெல்லாம் நீ சமீபத்தில் நிறைய அரசு பண்ணிருக்காங்க நீங்க பாத்துருப்பீங்க நிறைய கல்லூரி மாணவர்கள்லாம் பிடிச்சிருக்காங்க இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி என்பதுதான் அரசு முனைப்போட்டு செயல்படணும் அப்பதான் அந்த மாணவர்களுக்குள்ள ஜாதிய பிரச்சனை தீங்கும் என்னுடைய தமிழக மக்கள் முன்னேற்றப்பாடு வேண்டுகோள் இந்த மாதிரி இளிநிலைகள் நடக்கக்கூடாது என்பது அரசு தான் கண்காணிக்கும் அரசு ஒரு டீமே ஃபாலோ பண்ணி அதுக்குன்னு ஒரு குரூப் ஃபாலோ பண்ணி அதை நல்லபடியாக அவங்க செயல்பட்டாங்கன்னா

இது அரசுதான் முனைப்போடு செயல்பட்டு முதலமைச்சர் அவர்கள் தீவிரமா அதை என்னன்னு கண்காணிக்கிறது இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேண்டுகோளாக நாங்கள் அரசு வைக்கிறோம் இந்த மாதிரி இளிநிலைகள் இனிமேல் எந்த கல்லூரியிலுமே எந்த மாணவர்களுமே நடக்கக்கூடாது என்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் முனைப்போடு செயல்படுவாங்க காவல்துறை அதிகாரிகள் அந்த குடும்பம் வந்து ரொம்ப ஏழை குடும்பம் பார்த்துட்டு நான் நான் இது அப்பா அவங்க அம்மா இவங்க வந்து தான் விவசாயம் இதுக்கு அரசு அவங்களுக்கு டெய்லி வந்து உட்காந்து உட்கார்ந்து இருக்காங்க அவங்களுக்கு ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கு இதுக்கு அரசு ஏதாவது நிவாரணம் கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் சொல்லி நான் அரசு என்ன வேண்டியது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க எடுக்காம நீங்க முடியாது காவல்துறை இப்போ நம்ம தூத்துக்குடி எஸ்பி துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காரு இது எடுக்க தான் உடனடியாக மூணு பேரும் அரசு பண்ணிருக்காங்க நடவடிக்கைங்க நான் குறை சொல்லல இந்த இழிநிலை இருக்கின்ற மது அந்த மாதிரி போதை வசதிகள் இருக்கிற கல்லூரிகளே மாணவர்களே கண்காணிச்சு யாரு விற்கிறா யார் சுதுராங்க நன்றி நன்றி